ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 31. துவம் வா இதம் சத் சத் ஈஷ பவாம்ஸ்ததோன்யோ மாயா யதாத்ம பரம புத்திர் இயம் ஹி அபார்த்த யத்யஸ்ய ஜன்ம நிதனம் ஸ்திதிர் ஈக்ஷணம் வா தத்வைதத் ஏவ வசு கலாவத் அஷ்டிதர்வோ. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் பர்போர்ட் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. ஆனால் உண்மையான ஒருமையானது மாயாவாதிகளின் ஒருமையை பற்றிய கருத்திலிருந்து வேறுபட்டதாகும். வேறுபாடுகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தியால் தோற்றுவிக்கப்படுகின்றன என்பதே சரியான புரிந்துணர்வாகும். விதை மரமாக தோன்றுகிறது. அந்த மரமானது தண்டு, கிளைகள், இலைகள், மலர்கள், பழங்கள் என்ற பலவகைப்பட்ட நிலையை வெளிப்படுத்துகிறது. எனவே ஸ்ரீல பக்தி வினோத தாகுரர் பின்வருமாறு பாடியுள்ளார். கேசவதுயா விசித்ர, அதாவது பகவானே, உங்கள் படைப்பு பலவகைப்பட்ட விசித்திர தன்மைகள் நிறைந்தது என்று. இந்த பலவகைப்பட்டவை ஒன்றே, அதே சமயம் வேறுபட்டவையும் ஆகும். இதுவே அச்சிந்திய பேதா அபேத தத்துவம் எனப்படுகிறது. அனைத்துமே ஒன்றுதான், அதாவது பரமபுருஷ பகவான்தான். இருந்தாலும் அனைத்தும் பகவானிலிருந்து பிரிந்தே இருக்கிறது. இதுவே ஒற்றுமையும் வேற்றுமையும் என்பதை பற்றிய சரியான புரிந்துணர்வாகும். இதுவே அச்சிந்திய பேதா அபேத தத்துவம் எனப்படுகிறது. பிரம்ம சம்ஹிதை பின்வருமாறு முடிவு செய்துள்ளது. ஈஸ்வரா பரமா கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம். கோவிந்தன் எனப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரம ஆளுநராவார். அவர் நித்தியமான, ஆனந்தமயமான, ஆன்மீகமான ஒரு திருமேனியை பெற்றுள்ளார். அவரே அனைத்திற்கும் மூலம். அவருக்கு வேறெந்த மூலமும் இல்லை. ஏனென்றால் பகவான் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமாவார். இதுவே பிரம்ம சம்ஹிதை மேற்கூறிய பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை குறித்து பாடுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரம காரணம் என்பதால் அனைத்தும் அவரோடு ஒன்றுபட்டு உள்ளன. ஆனால் பல்வேறு வகைகளை நாம் கருத்தில் கொள்ளும்போது ஒன்று மற்றதிலிருந்து வேறுபடுவதை நாம் காண்கிறோம். ஆகவே பன்மையில் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றுக்கும் மற்றதுக்கும் வேற்றுமை இல்லை என்ற முடிவுக்கு நாம் வரலாம். இது தொடர்பாக ஒரு மரமும் நெருப்பிலுள்ள மற்றொரு மரமும் பற்றிய ஒரு உதாரணத்தை மத்வாச்சாரியார் கொடுக்கிறார். மரம் என்ற முறையில் இரு மரங்களும் ஒன்றுதான். ஆனால் கால தத்துவத்தின் காரணமாக அவை வேறுபட்டவையாக காணப்படுகிறது. கால தத்துவமானது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆகவே பரமபுருஷர் காலத்திலிருந்து வேறுபட்டவர் ஆவார். இதனால் முதிர்ந்த பக்தரொருவர் இன்பம் துன்பங்களுக்கிடையில் வேற்றுமை பாராட்டுவது இல்லை. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 10 14ஆம் அத்தியாயம் 8வது ஸ்லோகம் பின்வருமாறு கூறுகிறது. தத்தே அனுகம்பாம் சூஷமீக்ஷமானோ புஞ்சான ஏவாத்ம கிருதம் விபாகம். பக்தன் பெயரளவே ஆன துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரிசாக அல்லது ஆசீர்வாதமாக அவன் கருதுகிறான். ஒரு பக்தன் எந்த வாழ்வு நிலையிலும் எப்போதும் இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பொழுது அவன் பரமபதம் அடைய தகுந்த மாணவன், முக்தி பதே ச தாயபாக் என்று விவரிக்கப்படுகிறான். தாயபாக் என்றால் பரம்பரை சொத்து என்று பொருள். ஒரு மகன் தன் தந்தையின் சொத்துக்கு வாரிசாகிறான். அவ்வாறே ஒரு பக்தன் இருமைகளால் பாதிக்கப்படாமல் பூரண கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பொழுது எப்படி ஒருவன் தன் தந்தையின் சொத்தை வாரிசாகப் பெறுகிறானோ அப்படியே தான் பரமபதம் அடையப் போகிறோம் என்று உறுதியடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரே போல்.